Karthigai Deepam சீரியலில் இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சரவணன் வந்து அந்த கீதாவோட ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, இவங்க கீதானா, கார்த்திக் இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து ஃபோன் அடித்து இன்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி சரவணன் வந்து உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடிக்கிறப்போ வந்து அவங்களுக்கு ரீச்சே ஆகலை. அந்த இடத்துல ஒரு பக்கம் எப்படி அந்த ஃபோட்டோ வந்து காணா போயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கண்டிப்பாக நான் பேப்பருக்கு பின்னாடி எடுத்தப்ப அந்த ஃபோட்டோ வந்து இருந்துச்சு, கீதா தான் வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சரவணன். ஓகே, என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சரவணன் வந்து யோசிச்சுட்டு கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. திருப்பி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க? இல்லை வீட்டில் தான் இருக்கேன். சரி வா, உங்ககிட்ட வந்து பேசணும்னு சொல்லிட்டு நான் வரட்டுமா? இல்லை நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து கீதாவை பார்த்த மாதிரியும் இருக்கும். நம்ம என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், கீதாவை எடுத்தவங்க கவுத்தவனு எந்த தகவலையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்கணும்னு போகிறாங்க. கார்த்தி வந்து மீட் பண்ணுறாங்க. கார்த்தி, உங்களுக்கு கீதாவை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க முன்னாடி வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது திருப்பியும் வந்து இவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்ன கீதா, இந்த இடம்லாம் உங்களுக்கு கன்வீனிட்டியாக நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன சார், இதுக்கும் நீங்கள் பேசுகிறதுக்கும் துள்ளி கூட சம்மந்தமே இல்லை. இல்லை, என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறீங்க, அதுக்கு நான் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். அவங்களோட நடவடிக்கையை பார்க்குறாங்க, என்னை பார்த்தாலே வந்து பயப்படுற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு அந்த இடத்துல. சரிங்க நீங்கள் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கார்த்தி அப்படியே நம்ம ரெண்டு பேரும் வெளில போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு தீபா வந்து தேடணும், தேடினா தான் அடுத்தது நம்ம ஏதாவது சமாளிக்க முடியும்னு கீதா கிட்ட முன்னாடி வந்து சும்மா சொல்லிட்டு கார்த்தியும் சரவணனும் அப்படியே வெளில வந்து போகிறாங்க. நீங்கள் இதுக்காக வந்த மாதிரி தெரியலையே, என்ன விஷயம், எதுக்காக வந்தீங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி, கரெக்டுப்பா, கீதா சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. கீதா வந்து ஸ்டார்டிங்கில் என்னை பார்க்குறதுக்கு அவன் வந்தப்போ பயந்துருப்பாங்களே, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கீதா விசாரிக்கணும்னு சொன்னப்போ பயந்துருப்பாங்களேங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் இதுக்கு பின்னாடி எதுவும் விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. ஆமாம் கார்த்தின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்போ நான் வந்து அவங்களுக்கு ஃபோன் அடித்து கீதாவை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம், ஆனால் கீதாவுக்கு பின்னாடி இருக்கிற விவரம்லேருந்து எல்லாம் நமக்கு தெரியணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறேன்ட்டு இருக்காங்க. தீபா கிடைக்கிற வரைக்கும் நம்ம கீதாவை மாட்டி விட வேணான்னு என்னோட கெஸ். நீங்கள் கீதாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. அவங்க மேலே என்னென்ன சம்மந்தப்பட்ட இது இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஃபைலில் வந்து அவ்வளோ கொடுத்துருக்காங்க. இவங்களை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் ஒரிஜினலாக இல்லை சும்மா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களான்னு ஒன்றும் புரியல. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து பேசிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. அபிராமி அம்மா வந்து மீனாட்சி கிட்ட வந்து பேசுகிறாங்க. மீனாட்சி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, அத்தை இந்த கல்யாண ஏற்பாடு யாருக்கும் தெரியாமல் வந்து நடந்துக்கிட்டே இருக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கடைசி நேரத்தில் வந்து கார்த்திகிட்ட வந்து தாலி கட்ட சொல்ல போகிறீங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் கார்த்தி வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இப்போ தீபாவும் சரி கார்த்தியும் சரி அவங்க ரெண்டு பேரும் வந்து தன்னிச்சையெல்லாம் வந்து முடிவெடுக்கிறாங்க. அவங்க எடுக்கிற முடிவு வந்து என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து புரியவே மாட்டேங்குது.
ஆமாம், நானும் இதெல்லாம் நோட் பண்ணேன். தீபா வந்து முன்னாடி இருந்த தீபாக்கும் இப்போ இருக்கிற தீபாக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வந்து இருக்குது. அது என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து தெரியல. ஏன் தர்மலிங்கத்துக்கும் அவங்க அம்மா ஜானகி கூட கொஞ்சம் வித்தியாசமாக தான் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து நீ சொல்கிறதெல்லாம் புரியுது, தீபா வந்து பாட்டமாக இருக்கா, இந்த கல்யாணம் வேறு நடக்கலைங்கிற அப்செட்டில் இருக்கா, கார்த்தி வந்து எதுக்காக வந்து அவகாசம் வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நம்ம மீனாட்சி கிட்ட, ஓ கார்த்தி வேற பத்து நாள் அவகாசம் வந்து கேட்டிருக்காங்களா, தீபாவுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்காத, அந்த மர்மத்தை வந்து கார்த்தி வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் கார்த்திக்கிட்ட விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. எதுக்குப்பா பத்து நாள் அவகாசம் கேட்டேன், உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அம்மாவுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்திருக்கு, யார் இந்த சந்தேகத்தை சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்துடுறாங்க. ஓ இது எல்லாம் அண்ணி பார்த்த வேலை தானா, இவங்க புத்திசாலி தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணால் அம்மாவை எப்படி சமாளிக்கிறதுங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பத்து நாள் அவகாசம் கொடுத்தா அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க, இந்த விஷயத்தெல்லாம் மறந்துடுவாங்க, அவங்களும் இப்போ கொஞ்சம் எந்த முடிவில் இருக்காங்கன்னு தெரியலம்மா, அதனால தான் நான் இது மாதிரி சொன்னேன். சரி கார்த்தி, வேறு எதுவும் இல்லைல்ல, வேறு என்னம்மா இருக்குது, உங்ககிட்ட நான் என்னம்மா மறைக்க போகிறேன், அம்மாவுக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்கு, அதுக்குள்ளே நம்ம தீபாவை கண்டுபிடிச்சி ஆகணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அத்தை இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும்னா நூற்றி ஒரு விளக்கு வந்து ஏற்ற சொன்னாங்கல்ல, அந்த வேலையை வந்து போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நீ சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான். கீதாவை வந்து ரூம் கதவை வந்து தட்டுறாங்க அந்த இடத்துல. ரூம் கதவை தட்டினோன்னே அவங்க மாட்டுக்கு வெளில வராங்க. இவங்ககிட்டேருந்து ஃபோட்டோவை மறைக்கிறதே பெரிய விஷயம், இப்போ எதுக்காக வந்து கூப்பிட்ருக்காங்க ஒன்றும் புரியலையே, கோயிலுக்கு போகணுங்கிற மாதிரி கீதா வந்து கூப்பிட்றாங்க. உடனே வந்து எனக்கு தலைவலியாக இருக்குது வரல. இல்லைம்மா நீ வந்து தான் ஆகணும், விளக்கேற்றி தான் ஆகணும், நீ விளக்கேற்றினா தான் இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக நடக்கும். அப்போனா கண்டிப்பாக நான் விளக்கு ஏற்றவே கூடாது, ஏற்றினா தானே நல்ல விதமாக நடக்கும், நானே இந்த வீட்டில் இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வந்து எஸ்கேப் ஆகிற மலை நிலைமையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கீதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ வாமா ரெடி ஆகு சரியா, நான் கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னொன்னே அவங்க அபிராமி மட்டும் கீழே வந்து போகிறாங்க. மீனாட்சி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு வேளை கல்யாண மண்டபத்தில் உனக்கு எதுவும் பிரச்சனையா, இதே மாதிரி தான் வந்து தீபா மாதிரி வெளி வேஷம் போட்டுட்டு வேற ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க, உண்மையிலே நீ தீபா தானாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மீனாட்சி இவங்களுக்கு சந்தேகம் வருதா, இப்போ பத்து நாள் நம்ம சேஃபாக இங்கே வேற இருக்கணும், நம்மளை பற்றி வேற வெளியில் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவங்க வீட்டை தாண்டி நான் வெளியில் போனால் கண்டிப்பாக மாட்டிப்பேன். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு தீபாவாக வேஷம் போட வேண்டியது கார்த்திக்காக, இந்த வீட்டுக்காக இல்லை, எனக்காக தான், இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணுங்கிற மாதிரி கீதா வந்து யோசிச்சுட்டு நான் வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் தலைவலியாக தான் இருக்குது, மற்றபடி அபிராமி அத்தையும் உங்களையும் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுகிற அளவுக்குலாம் எனக்கு இல்லை, பரவாயில்லையே பழைய தீபா மாதிரி சாஃப்டாக வந்து பேசுகிற ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்பாடா இவங்களை நம்ப வச்சாச்சு, இந்த வேஷத்துக்காக நான் என்னென்னலாம் செய்ய வேண்டியிருக்கு, நூற்றி ஒரு விளக்கு பரவாயில்ல விடு, அவங்கள்ட்ட மாட்டிக்கிறத விட இங்கே விளக்கு போட்டு சாமி கும்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்து நாள் கழித்து நம்ம எங்கே போகணும் ஏது போகணும்னு அப்புறமே திட்டம் போட்டு போங்கிற மாதிரி கீதா வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து போகிறப்ப யார் கண்ணிலையும் படக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து என்னம்மா இது எல்லாமே வந்து புது இடமா வந்து சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இவ எல்லாம் அப்படி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அப்பன்னு பார்த்து கீதா அப்படியே என்ன பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, வெளியில் யாரும் வராங்களா, புது ஆளுங்க வந்து கண்காணிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தான் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகலான்னு தான் இருக்காங்க. வர வழியில் வந்து அந்த அதிகாரியை வந்து பார்த்துட்றாங்க. இவங்க வந்து ஃபேஸை வந்து கவர் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் அதிகாரிங்களும் வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க கீதா. இது மாதிரி சுவாரஸ்யமான ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக போக போகுதுன்னே சொல்லலாம்.